தொடர் தோல்வி எதிரொலி, போரை நிறுத்த இஸ்ரேல் சம்மதம். காசாவில் மீண்டும் ஒரு வாரம் போர் நிறுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது குறித்த பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்துள்ளன. ஹமாஸை ஒழிக்கும் வரை போர் நீட்டிக்கும் என இஸ்ரேல் பிரதமர் கூறி வந்த நிலையில் மீண்டும் ஒரு சறுக்கல் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிணைய கைதிகள் 3 பேரை அவர்களது இராணுவமே சுட்டுக் கொன்ற விவகாரம் உள்நாட்டில் அரசியல் பிரளயத்தை ஏற்படுத்தியுள்ளது. மற்றொரு பக்கம் போரை 10 நாட்களில் நிறுத்த வேண்டும் என அமெரிக்கா மறைமுகமாக வலியுறுத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில் போலந்து நாட்டில் கத்தார் மன்னர் மற்றும் இஸ்ரேலின் மொசாத் தலைவரிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து எகிப்தில் ஹமாஸின் அரசியல் குழு தலைவர் இஸ்மாயில் ஹனியே கலந்து கொண்ட பேச்சுவார்த்தையில் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக ஒரு வாரம் போர் நிறுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் 40 கைதிகளை முதல் கட்டமாக ஹமாஸ் விடுவிக்க உள்ளதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இராணுவ தொடர்பு அற்ற பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் உள்ளிட்ட கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் ஹமாஸ் தனது நிபந்தனைகளை இன்னும் கடுமைப்படுத்தியுள்ளது. முன்பு போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்றத்தை மட்டுமே வலியுறுத்தி வந்த ஹமாஸ் தற்போது இஸ்ரேல் படைகள் காசாவை விட்டு முழுமையாக உடனே வெளியேற வேண்டும் என்ற புதிய நிபந்தனையையும் விதித்துள்ளது. தற்போதைய பேச்சுவார்த்தையின் இறுதி வடிவம் கூடிய விரைவில் வெளியாகும் என நம்பப்படுகிறது. அமெரிக்காவை பொறுத்தவரை ஜனவரி 1ஆம் தேதிக்குள் போரை முடிவுக்கு கொண்டு வருமாறும் அதற்கு பிறகு அமெரிக்கா, ஐக்கிய நாடுகள் மற்றும் பாலஸ்தீன் குழுக்கள் அடங்கிய கூட்டுப்படை காசாவை நிர்வகிக்க வேண்டும் என கூறி வருகிறது. இது இஸ்ரேலின் போர் இலக்குகளை நீர்த்து போகச் செய்யும் முயற்சியாக உள்ளதால் இதற்கு நெத்தன்யாகு அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. காசா மக்களுக்காக தங்களது சில கடினமான கொள்கைகளில் சிறிய சமரசம் செய்து கொள்ள தயார் என ஹமாஸ் தலைவர் காசி ஹமாத் கூறியுள்ளார். தற்போது போர் 75வது நாளை எட்டியுள்ள நிலையில் இஸ்ரேல் இன்னும் அதன் இராணுவ இலக்குகளை அடையவில்லை. எனவே இனி வரும் நாட்கள் இஸ்ரேலுக்கும் அதன் பிரதமர் நெத்தன்யாகுவிற்கும் நெருக்கடியை தரும் நாட்களாக இருக்கும் என கருதப்படுகிறது.